ஒன்று கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். இந்நாள் வரைக்கும் உலகத்தின் குப்பையைப் போலவும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஒருவர் நம்மை அற்பமாக நினைக்கும் போதும் அல்லது அலட்சியப்படுத்தும் போதும் நமக்கு அவர்கள் மீது கசப்பான எண்ணங்கள் தோன்றலாம். அது நமக்கு ஒருவிதமான அவமான உணர்வை ஏற்படுத்தும். அப்பொழுது நாம் அவர்களுக்கு பதிலுக்கு பதில் செய்ய வேண்டுமென்று நினைக்கக்கூடாது. மற்றவர்கள் நம்மை உயர்த்துவதினால் நாம் உயர்ந்தவர்கள் என்றோ அல்லது நம்மை அவர்கள் தாழ்த்துவதினால் நாம் தாழ்ந்தவர்கள் என்றோ ஆகிவிடாது. ஆண்டவராகிய இயேசுவை யூதர்கள் பெயர்செபூல் என்ற நிலைக்கு தாழ்வாக பார்த்தபோது அவர் மனமுடைந்து போகவில்லை. அதே போல அவரை உயர்வான நிலையில் புகழ்ந்த போதும் தன்னிலை மறந்து போகவில்லை. ஆம், மற்றவர்களின் தற்போதைய மனநிலை நம்மை பெரிதாகவோ அல்லது சிறியதாகவோ பார்க்க தூண்டலாம். ஆனால் நம்முடைய அளவினை நாம் சரியாக அறிந்திருந்தால் பிறருடைய அளவீடுகளை குறித்து கவலைப்பட தேவையில்லை. அதனால்தான் பவுல் தான் இந்த உலகத்தில் குப்பையைப் போல இருப்பதை குறித்து கவலைப்படவில்லை. தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.